அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் மே 9ஆம் தேதி வரை பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பகல் நேரத்தில் மக்கள் வெளியே சென்றால் முகம், உடல் எரியும் அளவுக்கு வெப்பம் தகித்து வருகிறது. மழை பெய்தால்தான் வெப்பம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும் என்ற நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதி மக்களுக்குமே மழைக்காக காத்திருந்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் மே மாதம் 9ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக மே 7ஆம் தேதி லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இன்று முதல் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பலத்த காற்று, இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இன்று மே 4 முதல் மே 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல வரும் மே 6ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றுடன் மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மே 8ஆம் தேதி மற்றும் மே 9ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல வெப்ப அலை பற்றிய முன்னெச்சரிக்கை. இன்று வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதீத ஈரப்பதம் இருக்கும் பொழுது தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வானிலையானது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 41 டிகிரி செல்சியஸும், இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 39 டிகிரி செல்சியஸும், கடலோர தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 36 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும். தென் தமிழ்நாடு மற்றும் கேரளா கடலோர பகுதிகளுக்கு இன்று மற்றும் நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கையையும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் விடுத்துள்ளது.
வெயிலுக்கோ மழைக்கோ இந்த ரெட் அலர்ட் விடப்படவில்லை. கள்ளக்கடல் நிகழ்வுக்காக ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதென்ன கள்ளக்கடல் என்ற சந்தேகம் வரலாம். எவ்விதமான அறிகுறிகளும் இன்றி திடீரென கடல் சீற்றம் அடைவதுதான் கள்ளக்கடல் நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. அதாவது எந்த முன்னறிவிப்புமின்றி திருடன் போல எதிர்பாராத தருணத்தில் வருவதால் கேரளா மக்கள் இதனை கள்ளக்கடல் என அழைக்கிறார்கள். இந்த கள்ளக்கடல் நிகழ்வானது 2 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதி மற்றும் கேரளாவில் ஏற்படலாம் என்பதால் மீனவர்கள் உஷாராக இருக்க எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. சனிக்கிழமை அதிகாலை 2:30 முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:30 வரை திடீரென கள்ளக்கடல் சீற்றம் ஏற்படும் என்றும் இதனால் ரெட் அலர்ட் விடப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.